Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் மாவட்டத்து ஸ்பெஷல் அலா புட்டு தாங்க செய்ய போகிறோம். அதுவும் நல்லா சாஃப்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி கிட்ஸில் எல்லாருக்குமே தெரியும். அப்போல்லாம் வந்து இது நாங்கள் வில்லேஜில் வந்து பார்த்திங்கன்னா இது அதிகமாக செய்வாங்க. இது ஒரு ஸ்வீட் ரெசிபி, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த அரிசி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இட்லி அரிசி, புழுங்கல் அரிசி, பச்சை அரிசி, எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து இட்லி அரிசி தான் கால் கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இரநூத்தம்பது கிராம் இட்லி அரிசி எடுத்து மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டேன். வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது வந்து மிக்சி ஜாரில் சேர்த்திடுறேன். மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு நம்ம எந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துடணும். நைஸாக அரைச்சா தான் பார்த்திங்கன்னா அலா புட்டு வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சி எடுத்தாச்சு, நைஸாக அரைச்சாச்சு. இப்போ அதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம வந்து ஒரு கப் அரிசி அப்படின்னா நாலு கப் தண்ணி வைக்கணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து வேகும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து அரைச்சதை ஊற்றியாச்சு. நம்ம வந்து நாலு கப் தண்ணி வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், அதாவது கால் கிலோ எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி வந்து நான் சேர்த்த போகிறேன். மிக்சி ஜார்லாம் வந்து உள்ளே இருக்கக்கூடிய மாவெல்லாம் கழுவி அதிலே சேர்த்திடலாம். இப்போ வந்து இதில் வந்து நம்ம வந்து நாலு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா வந்து தண்ணி ஆட்டம் இருக்கும் பாருங்கள். நாலு மடங்கு தண்ணி வைக்கணும். ஒரு டம்ளர் அரிசினா நாலு டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசினா ரெண்டு டம்ளர் வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் வெல்லம் எடுத்துக்கலாம், இல்லை நாட்டு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை, நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம விருப்பம்தான். நான் வந்து வெல்லம் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நல்லா தண்ணி சேர்த்திட்டு வெல்லத்தை வந்து கரைச்சிடலாம். பாகு பதம் வரணுங்கிறது இல்லை. நமக்கு வெல்லத்தில் எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரு சில வெல்லங்களில் கல் இதுமாரி தூசு இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்காக நல்லா கரைச்சி வடித்தாச்சு. வடித்ததும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கெட்டியான பாத்திரத்தில் ஊற்றி கொதி சும்மா பாகுபதம் தேவையில்ல, கொதிச்சா போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து வெள்ளை தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவு வந்து இதில் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு கட்டி இப்போ எதுவும் கட்டி எதுவும் பிடிக்காதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஊற்றி சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அடி கட்டி கட்டி வெந்து வரும்போது வரத்துக்கு கரெக்டாக பத்து நிமிஷம் ஆகிடும். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா அப்படியே லிக்விடாகவே தான் இருக்கும். நம்ம வந்து அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும், கை விடாமல் கிளறணுங்க. கண்டிப்பாக பத்து நிமிஷத்துக்கு மேலே தான் வந்து லைட்டாக வந்து அது வெந்து வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நம்ம கிளறிக்கிட்டே தான் இருக்கணும். இல்லைன்னா வந்து வந்து பார்த்திங்கன்னா அப்படியே போய் மாவு அடியில் செட்டில் ஆகிட்டு அடி பிடிச்சிரும். அடி பிடிக்காத மாதிரி நம்ம வந்து இது வந்து கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பத்து நிமிஷம் ஆன பிறகு தான் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து கட்டி வந்து வருது, அதாவது மாவு வெந்து வருது. பார்க்கும்போதே தெரியும். நம்ம வந்து கைவிடாமல் கிளறணும். ரொம்ப பொறுமை வேணுங்க. இது எப்படி பார்த்தாலும் கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரம் ஆகும். நம்ம வந்து பொறுமையாக வந்து நம்ம வந்து கிளறிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். அடி பிடிக்காமல் கிளறணும். கிளறிக்கிட்டே இருந்தோம்னா இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஆன பிறகு பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா வந்து மாவு நல்லா வந்து கெட்டியாக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஏலக்காய் வந்து ஒரு ஸ்பூனுக்கு மேலே இருக்கும், நான் இடித்து வச்சுருக்கேன். சர்க்கரை போட்டு இடித்து வச்சுருக்கேன். அதை சேர்த்திடலாம். சேர்த்திட்டு இதை நல்லா வந்து இன்னொரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா வெந்து வரணும், அடி பிடிக்காமல் இருக்கணும். அந்த அதை நான் சொன்னது தான் ரொம்ப பொறுமை வேணுங்க இதை செய்கிறதுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடி தேங்காயை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து தேங்காய் ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். தேங்காய் தான் இதுக்கு டேஸ்ட் கொடுக்குங்க. தேங்காய் போட்டு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். பார்த்திங்கன்னா இன்னொரு பத்து நிமிஷம் வேகணும். சரியாக முப்பது நிமிஷம் ஆகுங்க. ரொம்ப பொறுமையாக கையெல்லாம் வலி எடுத்துக்கும் தான், ஆனால் பொறுமையாக செஞ்சிட்டோம்னா இது வந்து மூணு நாள் ஆனாலும் கெடாது. வச்சு சாப்பிட்லாம். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இருக்க குழந்தைங்களுக்கு இதெல்லாம் தெரியவே இல்லைங்க. என்னோடய குழந்தைங்களுக்கே பார்த்திங்கன்னா இது என்னன்னு தெரியல. ஏன்னா நான் வந்து சின்ன வயசில் நிறைய சாப்பிட்ருக்கேன். எங்கள் சித்தி வந்து அடிக்கடி செஞ்சு தருவாங்க. அவங்க தான் வந்து இதில் வந்து எக்ஸ்போர்ட் நிறைய செய்வாங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா எப்படி வெந்துருச்சுன்னு கண்டுபிடிக்கணுன்னா நம்ம வந்து தண்ணியில் கை வச்சுட்டு இப்படி தொட்டோம்னா இப்படி ஒட்டக்கூடாது. பார்த்திங்கன்னா லைட்டாக எனக்கு ஒட்டுற மாதிரி ஃபீல் ஆகுது. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நான் வந்து அப்படியே மிக்ஸ் பண்ண போகிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்க்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை பார்த்திங்கன்னா தண்ணி தொட்டு திருப்பி கை வச்சு பார்க்கும்போது அதில் ஒட்டக்கூடாது. நம்ம கையில் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி ஒட்டாமல் இருக்கணும். இப்போ வந்து இது ரெடி ஆகிடுச்சி. இப்போ இதை நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு காட்டன் கிளாத்தில் வந்து அப்படியே வந்து நனைச்சிட்டு புழிஞ்சிட்டு விரித்து விட்ருக்கேன். இப்போ இது வந்து காட்டன் கிளாத்தில் வந்து நான் வந்து அப்படியே போட்டுட்டு நம்ம வந்து நல்லா மட்டமாக சமமாக செஞ்சு விட்டுட்டு ஆற விட்டுறலாம். ஆற விட்டுட்டு சின்ன சின்ன பீசஸாக போட்டுக்கலாம். நீங்கள் வேணால் இந்த குழம்பு கரண்டி இருக்குது இல்லைங்களா, அதை லைட்டாக உள்ளே வந்து லைட்டாக எண்ணெய் தடவிட்டு அப்படியே உருண்டை உருண்டையாக அங்கங்கே எடுத்து வச்சு கூட நம்ம சாப்பிட்லாம். இல்லை இது ஒரு கப்பில் போட்டு ஸ்பூன் போட்டு கொடுத்து கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஆறுனதும் அவங்க சாப்பிட்லாம். அதுவும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மூணு நாளைக்கு கூட கெடாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா நாலஞ்சு நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இதை வந்து நல்லா ஃபேனில் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு நான் வந்து ஆற விட போகிறேன். நல்லா ஆற விட்டதும் நம்ம தோசை கரண்டியில் வந்து லைட்டாக எண்ணெய் தடவி நம்ம வந்து சின்ன சின்ன பீசஸ் தான் நம்ம வந்து போட்டுக்கலாம். போட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இது நல்லா ஆறணும். கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஒரு ஹாஃப் ஹவர் தான் ஆகும். இருந்தாலும் இந்த இது அலா புட்டு வந்து நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்னும் கூட ஆறணும். நான் ஆறுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பாங்க வந்து எப்போம்மா தருவீங்கன்னு கேட்க ஆரம்பிச்சதுனால நான் வந்து தோசை ச தோசை சலிப்பில் வந்து வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் தடவிட்டு பீஸ் போட ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது பாருங்கள். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஆல்ரெடி இது ஆற ஆறவே என் பிள்ளைங்க கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிடவே ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது பாருங்கன்னு நான் சொன்னது. ஆல்ரெடி இப்போ பார்த்தீங்கன்னா பாதி பீசஸ் வந்து அந்த பக்கம் இருக்கிறது எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப்.